Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த முறையில் நீங்கள் இட்லி தோசைக்கு சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னி செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். வரமிளகாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வரமிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. தனியாக எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ கடலைப்பருப்பை நல்லா பார்த்திங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். செவரும் போது நல்லா வாசம் வருங்க, கலர் மாறி. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா செவந்துடுச்சு. இப்போ இதையும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். மிளகாய் கடலைப்பருப்பு ஆறானது மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இது தண்ணி விடாமல் பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்குங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து இப்போ சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூனுக்கு அளவுக்கு சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடம் அதிகங்க, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், மெதுவடை, பூரி, பொங்கலுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளுங்க, சுவையே அற்புதமாக இருக்கும். இதே முறையில் நீங்கள் இதில் கூட இந்த கடலைப்பருப்பு சட்னியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.